திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய இருபத்தி இரண்டாவது பாடல் எம்பிரான் மாணிக்க வாசகப் பெருமானை போற்றி அருளிய பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குள் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுதகை தலைமீதேற தொழும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடியடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வான். எழுதாறு மறைகள் தேரா இறைவனை, எழுதுவதற்கு அரியதாக இருக்கக்கூடிய மறைகள் என்று சொல்லக்கூடிய வேதங்களால் அறிய முடியாத இறைவனாகிய நம்முடைய சிவபெருமானை எல்லிற்கங்குள் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து, இரவிலும் பகலும் பகலிலும் குறிப்பிட்ட அந்த காலங்களிலே ஆறு காலங்களிலே முறையாக பூசனையை விடாது நாள்தோறும் செய்து வந்து தொழுதகை தலைமீது ஏற, அங்கே எப்பொழுதும் இறைவனை தொழுதகை தலைமேல் இருந்து இறைவன் தொழுகின்ற அந்த கையோடு துளும்பு கண்ணீருள் மூழ்கி, அங்கே எப்பொழுதும் இறைவனுடைய பெருங்கருணையை நினைந்து நினைந்து கண்களிலே நீர் பெருகி நிற்கின்ற நம்முடைய மாணிக்க வாசகப் பெருமான் அழுது அடியடைந்த அன்பன், அங்கே இவ்வாறு அழுது இறைவனை தொழுது அவருடைய திருவடியை அடைந்தவராகிய மாணிக்க வாசகப் பெருமான் அடியவர்க்கு அடிமை செய்வாம். அந்த மாணிக்க வாசகப் பெருமானை தொழுபவர்க்கும் நாம் பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி புராணத்தை தொடருகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.